மூணாறில் காலில் காயமடைந்துள்ள ஒற்றைக்கொம்பன் காட்டு யானைக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. இதன் பாகமாக விலங்குகள் பாதுகாப்பு சங்கம் உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்துள்ளது. மூணாறில் காயமடைந்த காட்டு யானைக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விலங்குகள் பாதுகாப்பு சங்கம் புகாருடன் உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளது. வாக்கிங் ஃபவுண்டேஷன் ஃபார் அட்வொகசி என்ற சங்கம்தான் உயர்நீதிமன்றத்தை அணுகியது. வழக்கு 10ஆம் தேதி பரிகணிக்கப்படும். அதே நேரம் காயமடைந்த யானையை விளக்கமாக கண்காணிப்பதற்கு கால்நடை மருத்துவர் சனிக்கிழமை மூணார் வரவுள்ளார். ஒரு மாதத்திற்கு முன்பு ஒற்றை கொம்பன் என்று அழைக்கப்படும் காட்டு யானையும் படையப்பா என்ற காட்டு யானையும் மோதிக்கொண்டதில் காயம் ஏற்பட்டது. ஒற்றை கொம்பனின் வலது காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் யானையை கண்காணித்து துணை கால்நடை மருத்துவர் நேரடியாக வந்து யானையை கண்டுள்ளார். பெரிய அளவில் காயம் இல்லை என்றும் இவர் கண்டுபிடித்தார். தொடர்ந்து வனத்துறையின் RRT குழுவினர் யானையை கண்காணித்து வருவதற்கிடையே விலங்குகள் பாதுகாப்பு சங்கம் புகாருடன் உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளது. இந்த வழக்கு பரிகணிக்க உள்ள நிலையில்தான் யானையை நேரடியாக கண்காணிப்பதற்காக கால்நடை மருத்துவர்களின் தலைமையிலுள்ள அதிகாரிகள் மூணாருக்கு வர உள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.